ஊத்து கொடைக்கானல் மலையில் நடுமலைப்பகுதி. கொடைக்கானல் குளிரில் பாதியை போர்த்திக் கொண்டு சற்றே சுரீர் வெயிலில் லேசாய் இதமாய் விடிந்திருந்தது. மூச்சு வாங்க ஏறும் மூச்சுவிட இறங்கும் வாகனங்களின் சந்திப்பாய் அது. பல வகைப்பட்ட செடி கொடிகளின் இயற்கை வாசம் மனதையும் நரம்புகளையும் உயிர்ப்பூட்ட சுற்றுலா பயணிகளின் தாக சந்திப்புக்கான இடைநிறுத்தமாய் ஊத்து. ரேணு, நம்மளோட இந்த கொடை பயணம் மூணா நாலாவதா? போட்டிருந்த ஜெர்க்கினை சற்று தளர்த்தியவனாய் மகேஷ் கேட்க, ஹே உனக்கு தெரியாதா? இது நாலு. திருமண நிச்சயம் முடிந்த ரேணுகா செல்லமாய் தன் வருங்கால கணவன் மகி என்ற மகேஷை செல்லமாய் முதுகில் குத்தினாள். இல்ல ரேணு, எனக்குள்ள சின்ன குழப்பம். ஆனா நம்ம நிச்சயத்துக்கு முன்னாடி எப்படியோ பின்னாடி இதுதான் முதல் பயணம் என்றவனாய் ஓட்டி வந்த பைக்கை ஓரம் கட்டி இறக்க அவனோடு ஒட்டி கொண்டு நடந்தாள் ரேணுகா. கண்களை விரித்து மகியின் கையை கெட்டியாய் பிடித்தவள், இன்னைக்கு ரொம்ப குளிருது மகி என்றவள் அவன் மீது சாய, எல்லாம் நம்ம நன்மைக்கே தன் தோள்களை குலுக்கி சிரித்தான் அவன். சிலுசிலுவென காற்று இவர்களை தழுவி கடந்தது. ரோட்டோர கடையில் சூடாய் பஜ்ஜி கூடவே கருப்பு தேநீர் சொன்னவன், இன்னும் எனக்கு நம்ப முடியல, நாலு மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு நீ எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்து நம்ம காதல் ரகசியத்தை உடைச்ச பாரு மகி, ரொம்ப துணிச்சல் உனக்கு. சில்லிட்டு போன தன் கைகளை மகேஷின் ஜெர்க்கின்குள் நுழைத்து தானும் நுழைந்து கொண்டாள். தம்பி சூடா பஜ்ஜி சாப்பிடுங்க, மாதம் மாதம் வர்றீங்களே எப்போ கல்யாணம்? பெரிய குங்கும பொட்டோடு தேநீர் பெரியம்மா வினவ, அது ஆனால் அது ஆன மாதிரி தான், போன மாதம் நிச்சயமாயிடுச்சு, சந்தேகமாக பார்க்காதீங்க. இதோ குறும்பாய் மகி தன் அலைபேசியை உயிர்ப்பித்து ஃபோட்டோக்களை அவங்களிடம் காண்பிக்க, அதுக்கில்ல தம்பி, சும்மா தெரிஞ்சுக்க தான் கேட்டேன், ஏன்னா உங்கள் ரெண்டு பேரோட வயசு அப்படி, என் கண்ணே பட்டுடும் போல. தேநீர் குப்பிகளை கீழே வைத்து காற்றிலேயே இவர்களுக்கு திருஷ்டி கழித்தாள் அவள். மகி கொஞ்சம் தள்ளி போய் குடிப்போம், பெரியம்மா வேற பெரிய போலீஸ் பார்வை பார்க்குது சொன்ன ரேணு ரகசியமாய் மகியின் காலை ஓங்கி மிதிக்க, ஆ என செல்லமாய் கத்தி வலித்தது போல் நடித்தவன் ரோட்டோரத்துக்கு நகர்ந்தவன் ரேணுவுடன். ரேணு, எப்போதுமே நம்ம மனசுக்கு சரின்னு படுறத பட்டுன்னு சொல்லிடணும், அது எதுவாக இருந்தாலும். நீ தான் ரொம்ப யோசிப்ப. மகி, நீ முதன் முதல்ல எனக்காக எழுதின அந்த கவிதையை சொல்லு, அதுவும் டவுன் பஸ்ஸில் நீ ஒரு சீன் பண்ணி அதையே வச்சு கவிதை எழுதின பாரு, குலுங்கி குலுங்கி சிரித்தாள். ஓ அதுவா, அதைத்தான் கவிதையாக எழுதிட்டேனே. சரி இதோ இப்போ உனக்காக மறுபடியும். அவள் சிரித்த சிரிப்பில் இவன் சில்லறையை கீழே தொலைக்க கடுப்புடன் கண்டக்டர். காதல் காணிக்கை அது என காரணம் புரியாமல் அவர். இது அன்னைக்கு உன்னை முதன் முதலா சந்திச்சப்போ என்று சொன்னவன் அன்றைய அவள் இன்று என்னவள் என எதுகை மோனையாய் முடிக்க, சீ சில வினாடி நேரம் வெக்கப்பட்டு தலை கவிழ்ந்தாள் ரேணு. வெண்பனி கூட்டம் ஒன்று ஒரு போர்வையாய் மகேஷ் ரேணுகாவை மூடிச் செல்ல சட்டென மகியின் ஜெர்கின்குள் மேலும் புதைந்து கொண்டாள் ரேணு. வானத்தை பார்த்து வாயை திறந்து பனிப்படலத்தை உறிஞ்சி ஆ வென வாய் வெளியே பனி புகையாய் வெளி விட்டவனாய் ஓ அற்புதம் என தனக்குள் முணங்கினான் மகி. ஏ என்ன? ரேணு அருகில் வந்த அடுத்த மேக கூட்டத்தை இவன் காக்க காட்ட முடியல. வார்த்தைகளின் வழியில் வார்த்தைகளின் வழியே வாயில் தந்தியடித்தாள் ரேணு. இப்படியே தொடர்ச்சியாக பனிக்கூட்டம் வந்தா நாம் இப்படியே இருக்கலாமேன்னு பார்க்கிறேன் என்றவனாய் குறும்பாய் ரேணுவின் காதை கடிக்க, போடா பொறு கெட்டை வார்த்தை பேசி மகியின் நெஞ்சில் குத்து விட்டு அவனிடமிருந்து தன்னை விடுவித்து கொண்டாள் ரேணு. மகி, இப்போவே பாதிக்கு மேலே மழை தெரியலை. நாம் சீக்கிரமாக கோடை ஏரிக்கு போனாதான் படகு சவாரி போக முடியும். அப்புறம் இருட்டுறதுக்குள்ளே கீழே வேற இறங்கணும். இல்லைனா வீட்டில் பிரச்சனையாயிடும். மகியின் கை பிடித்து இழுத்து பைக்கின் சாவியை மகியிடம் வாங்கி இன்ஜினை உசுப்பி மகியுடன் பைக்கில் தாவி ரேணு ஏற மகி ரேணுவின் காதல் பயணம் மீண்டும் உற்சாகமாய் தொடங்கியது கொடைக்கானல் மலையை நோக்கி. அதே சமயம் ரேணுவின் அம்மா சிந்து தன் கணவர் குமாருடன் வீட்டில் கருத்து மோதலில் இறங்கியிருந்தாள். இதை பாருங்க, நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு ரேணு. அவளோட வாழ்க்கையும் எதிர்காலமும் நல்லா வசதியோட அமைஞ்சா நமக்குத்தானே நல்லது. அதுக்கு உன்னோட இந்த போக்கு எனக்கு பிடிக்கலை. இந்த பேச்சு வேணாம், இதை இப்படியே விட்டுடு. நம்ம ரேணுவுக்கும் அவளை உயிருக்கு உயிராக காதலிக்கிற மகேஷுக்கும் நிச்சயம் பண்ணியாச்சு. அவன் நல்ல தரமான பையன். இப்போதான் ஒரு பெரிய கம்பெனியில் பொறியாளராக சேர்ந்திருக்கான். இனி படிப்படியாக. என்ன படிப்படியாவா? ஆமாம், அவன் ஒவ்வொரு படியாக ஏறி சிகரத்தை தொடுவான் பாருங்க. ஆனால் அதை பார்க்கத்தான் நாம் இருக்க மாட்டோம். கோபமாய் சிந்து கத்த, அடடே அக்கா என்ன இப்படி கத்துற, உன் குரல் தெருமுனைக்கே கேட்குது சொல்லியவாறு உள்ளே நுழைந்தான் விமல்குமார். வாடா தம்பி விமல். பின்ன என்னடா, நாமளும் நம்ம ரேணு மகேஷ் காதலை பல வகைகளில் தடுக்க அவகிட்ட பேசி பார்த்தோம், முடியலை. அந்த பையனுக்கு அவங்க அம்மா விட்டால் ஒரு நாதி இல்லை, சொந்தமாக ஒரு வீடு கூட இல்லை. இதில் உங்கள் மாமா அதான் இவர் அந்த மகேஷே போதுங்கிறாரு. இங்கே பாருங்க மாமா, ரேணுவை சரி கட்டத்தான் நாம் நிச்சயதார்த்தம் மாதிரி செய்ய ஒத்துக்கிட்டது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ என் பொண்டாட்டி வழியில் நல்ல அருமையான வரன் வந்திருக்கு. பையனுக்கு வளைகுடா நாட்டில் பெரிய வேலை. வெறும் பத்து வருஷத்தில் பல கோடி பார்த்திடலாம். நீங்க கம்முன்னு வேடிக்கை பார்த்தா போதும். நானும் அக்காவும் என அவன் பேச விமல் பேச்சை ஆக்ரோஷமாக இடைமறித்த குமரன், இங்கே பாரு, ஒரு ஜோடியை பிரிக்கிறது பெரிய பாவம். என் பொண்ணு ரேணு அவ ஆசைப்படி தன் காதலனை மணக்கிறது தப்பா? உங்க அக்காவை தப்பா வழி நடத்தாதே உன் சுயநலத்துக்காக என்றார் குமரன். நிறுத்துங்க, நீங்க கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வாங்க, நாங்க பேசுவது உங்களுக்கு புரியாது பிடிக்காது என தன் கணவனை சாதுரியமாய் பேசி சிந்து வெளியேற்றினாள். கோபமாய் குமரன் புறப்பட்டதும் மகி ரேணு காதலை பிரிக்க சகுனி ஆட்டத்தை தொடங்கினார்கள் சிந்துவும் விமலும். தொடர்ந்து அவர்களது இந்த பேச்சு சதி திட்டமாய் தீவிரம் பெற்றது. விமல், நீ சொன்னேங்கிறதுக்காகத்தான் நம்ம ரேணுவை பைசா பிரயோஜனம் இல்லாத அந்த பயலுக்கு வெட்டி பைய மகேஷுக்கு நிச்சயம் பண்ணோம். இப்போ உன்னோட திட்டம்தான் என்ன? குழப்பமாய் சிந்து வினவ, அக்கா ஒன்று புரிஞ்சுக்கோ, நம்ம கால வாழ்க்கை வேற, உன்னையும் என்னையும் மாதிரி பெத்தவங்க வாக்கே தே வேத வாக்கு அப்படின்னு மதிக்கிற காலம் மாறி மாறி இப்போ மறைஞ்சிக்கிட்டு வருது. நான் அதிகமாக வெளியுலக தொடர்பில் உள்ளவன், அதனால தான் சொல்கிறேன், ரேணுவோட வயசு அப்படி, அவள் கருத்தையே தான் உறுதிப்படுத்த பேசுவாள். அதனால தான் முதல்ல அவள் அந்த மகேஷை தன் காதலனாக அழைச்சிட்டு வந்தப்போ நல்ல வேளை நான் வீட்டில் இருந்தேன், சூழ்நிலையை புரிஞ்சு அவளை அவள் கருத்தை உன்னைய ஏற்றுக்க சொன்னேன், இல்லை அவங்க ஓடி போயிருப்பாங்க. ஆனால் இப்போ நிச்சயமே முடிஞ்சிருச்சே, நம்ம அந்தஸ்து என்ன, அவன் வெறும் பய, இப்போ எப்படி? கலக்கமாய் சிந்து கேட்க, புரியுது, அதான் அவகிட்ட கல்யாணத்துக்கு நேரம் காலம் பார்க்கணும்னு அப்போவே சொல்லிட்டேன். இவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்திலும் பொருத்தம் ரொம்ப குறைவு, அதையே நாம் நமக்கு சாதகமாக மாற்றி மாற்றி புரியாது முழித்தாள் சிந்து. இவளோட அதாவது ரேணுவோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு ஒரு விபரீத வாக்கு பலனை தயார் பண்ணிட்டேன், அதுக்கும் ஒருத்தரை பேசி வச்சுட்டேன் என தன்னுடைய பகடையை உருட்டத் தொடங்க சிந்து தம்பி விமலின் விபரீத சிந்தனையில் மெல்ல சரிந்தாள். கொடைக்கானல் போய் வந்த களைப்பில் பூரிப்பில் ரேணுவின் இரண்டு நாட்கள் நீண்டு நகர்ந்தன. ரேணு, என்ன ரொம்ப பரபரப்பாக தெரிகிற, பக்கத்தில் வாமா. விமலின் வினாவிற்கு மழுப்பலாய் சிரித்தாள் ரேணு. சரி சரி, ஒரு முக்கியமான விஷயம், நம்ம குடும்பத்துக்கே பிரசன்ன பலன் பார்க்கிறவரை நாம் நேரில் பார்க்கணும். இன்னைக்கு கல்லூரி முடிந்ததும் நாம் அங்கே போகிறோம். விமலின் வார்த்தையில் இருந்த பாசமான அழைப்பில் கட்டுண்ட ரேணு, அம்மா வருவாங்களா என வினவவே, என்ன இப்படி கேட்டுட்ட, அக்கா இல்லாமலா? அப்பாவுக்கு இது தெரிய வேண்டாம், அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது என முளையிலே அவரை கிள்ளி எடுத்து விட்டான் விமல். அரைமனதாய் சம்மதித்த ரேணு அம்மா மற்றும் மாமா சகிதம் ஜோதிடரை சந்தித்தாள். பதினைந்து இருபது நிமிட சோழி உருட்டலுக்கு பின், விமலின் விருப்பம் அதில் பலனாய் வந்தது. இதோ பார் மகளே, நான் பலகாலம் இந்த சக்தியை கை கூடினவன். ஒரு விஷயம் சொல்றேன், தீர்க்கமாக சொல்றேன். நீ மனசுல வரிச்ச ஆளு நல்லவன்தான். ஆனா இதனால உனக்கு ஒரு பெரிய சம்பவமே நடக்கப் போகுது. அவரின் வார்த்தை விவரிப்புகள் ரேணுவை மிரளும் நிலைக்கு நகர்த்தத் தொடங்கியது. என்ன இப்படி எங்க பொண்ணை பய பயப்படுத்துறீங்க? நாங்கள் நிச்சயம் முடிச்சு கல்யாண தேதி கேட்க வந்திருக்கோம். சற்று பதபதைப்பை பேச்சில் கூட்டி விமல் வினவ, பெரியவங்க நீங்களும் கவனிங்க. யாராவது குடியிருக்க வீட்டை அந்நிய ஆளுக்காக கொளுத்துவாங்களா? அப்படி இங்க சகுனம் காட்டுது மகளே. அந்த ஆளை நீ மனசுல வரிச்ச நேரம் உனக்கு ஜீவதோஷம் உண்டாயிடுச்சு. அவர் தன் வாக்கை நிறுத்தி தன் பெரிய கண்களை உருட்ட சிந்து உட்பட அனைவரும் மிரண்டு போனார்கள். ஏ என்ன சொன்னீங்க? சிந்துவும் ரேணுவும் ஒரு சேர பதற, ஆமாம் மகளே, உன் வாழ்க்கை தடை மட்டுமல்ல இடப்பட்டு போகும். புரியுதா? இடையில பட்டு போகும். தொடர்ந்து அவரின் மிரட்டலின் முடிவில் விமல் விரித்த வலையில் விழுந்தாள் ரேணு. அடுத்த பதினைந்து நாட்களில் ரேணுவும் மனசுக்குள் கலைந்து போனாள். விமல் மற்றும் சிந்துவின் முகங்களில் நல்ல தெளிச்சி. ரேணுவின் அப்பா குமாரும் தனது மகளின் உயிர் பயத்தில் வாய் திறந்தா திறக்காது போக, அடுத்த கட்ட சதுரங்க காய் வெட்டுக்கு ரேணுவை தயாராக்கத் தொடங்கினான் விமல். ரேணு, மாமா சொல்றதுல உனக்கு ஏதாவது மன வருத்தம் இருந்தா நேரடியாக என்கிட்ட சொல்லிடு என்றவனாய் அவள் கையை பிடித்து அழுத்தினான் விமல். ஆமாடா செல்லம், நீ உன் காதலை சொன்னப்ப மாமா சொல்லிதானே நான் ஒத்துக்கிட்டேன். அதனால் நானும் மாமாவும் சொல்கிறது எப்போதும் உன் நல்லதுக்குத்தான். இப்போ பாரு, நம்ம அப்பாவும் இதற்கு சம்மதிச்சிருக்காரு. குமார் அலுவலகம் போய்விட்ட சூழ்நிலையை நன்றாக சிந்து பயன்படுத்தி கொண்டாள். ஆ அது நான் அவரை எப்படி பிரிவேன்? அதுக்கு அவர் சம்மதிக்க மாட்டேங்கிறாரு. நேரில் உங்களை பார்க்க வர்றதா சொன்னார். குழம்பியவா குழம்பியவளாய் ரேணு இருக்க, கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். நீயும் சரி அந்த பையனும் நல்லா இருக்கணும், அதானே முக்கியம். இப்போ நடந்தது வெறும் நிச்சயம்தானே. அவங்க பக்கம் அந்த அம்மா மட்டும்தானே, சுலபமாக சரி கட்டிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி மகி கூட நீ நெருக்கமாக இருந்த ஃபோட்டோக்களை அழிச்சிடு. அவங்கிட்டையும் சொல்லி அதை அழிக்க வைக்கணும். கூடிய சீக்கிரமே அவனை நீ மறக்கணும். விமல் விவரிக்க விவரிக்க பதட்டமான ரேணு, அவர் இதுக்கு முடியாதுங்கிறாரு, என்னைய போய் இப்படி மாட்டி விடுறீங்களே. ரேணு கண்கலங்க கோபத்தின் உச்சிக்கு போனாள் சிந்து. முடியாதா? அவன் என்ன பெரிய ஹீரோவா? நம்ம முடிவை அவன் ஏத்துக்கலைனா அவன் கதையை முடிச்சிடுவோம். ஆவேசமாய் கத்த ஐயோ என அலறிய ரேணுகா காதை பொத்தி கொண்டாள். ஈ இங்க பாரு ரேணு, அந்த போட்டோக்களை அவன் சமூக வலைதளங்களை பதிவு செய்துட்டா அப்புறம் பெரிய சிக்கல்ல நாம் மாட்டிக்கணும். விமல் சொன்னதும் அப்படிதான் சொன்னாரு. எல்லா போட்டோவையும் சமூக வலைதளங்களில் போடுவேன். உன்னை எப்படியாவது அடைந்தே தீருவேங்கிறாரு. மீண்டும் ரேணு அழத் தொடங்க சட்டென தன் பார்வையால் சிந்துவை அமைதிப்படுத்திய விமல், இப்போ புரியுதா அவன் எவ்வளவு ஆபத்தானவன். இனிமே நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இனிமே நாங்கள் சொல்கிறத மட்டும் நீ கேளு, அதையே செய். அடுத்து என்ன செய்யணுங்கிறத சீக்கிரத்திலே முடிவு பண்ணிடுறேன் என அவசரமாய் அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்த விமல். மேலும் நான்கு நாட்களை கடத்தினான் விமல். இதற்கிடையில் செய்தித்தாள் ஒன்றில் காதலன் ஒருவன் காதலியின் தகவல்களை தவறாக சித்தரித்து சமூக வலைதளத்தில் பகிர்ந்த சம்பவம் ஒன்று பரபரப்பாய் வெளிவர சுறுசுறுப்பானான் விமல். அக்கா சிந்துவை சந்தித்தவன் அடுத்த இறுதிக்கட்ட ஆலோசனையில் இறங்கினான் விமல். டேய் விமல், என்னடா ரேணு அவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுற மாதிரி தெரியலையே, அடுத்தாப்புல எப்படி அவளை? சிந்து முடிக்கும் முன், புரியுது உன் கவலை. இதோ இந்த செய்தித்தாள் செய்தி பார்த்திருப்பியே, இதை காட்டி ரேணுக்கிட்ட பேச போகிறேன். இனிமே இதுதான் ரேணுக்கிட்ட பேசும். அவளை நாம் நினைக்கிற மாதிரி மாற்றும். அதுக்கப்புறம் நான் சொன்னபடி சில மாதம் கழித்து கையில் உள்ள அந்த வளைகுடா பையனுக்கே ரேணுவை மணம் முடித்து நம்ம நாட்டிலிருந்து அவளை வெளியே நகர்த்திட்டா எல்லாம் முடிஞ்சிடும் என விமல் சொல்லிவிட்டு தன்னுடைய ரகசிய திட்டத்தை அக்கா சிந்துவிடம் விவரித்தான். முதலில் பயந்த சிந்து அடுத்து விமலின் பணம் மற்றும் வசதி வலையில் விழ அக்கா தம்பி இரண்டு பேரும் சேர்ந்து ரேணுவை சதி வலையில் சிக்க வைத்தனர். அதுவும் ரேணுவுக்கு தெரியாமலேயே மகேஷிற்கு கொடுத்து அனுப்பிய குளிர்பான பாட்டிலில் மயக்க மருந்து கலந்து கொடுத்தனர். ஆனால் அந்த கொலை முயற்சிகள் தொடர்ந்து தோல்வியடையவே தீவிரமான மருந்து ஒன்றை அதே முறையில் கலந்து கொடுத்தனர் மீண்டும். அந்த நாளும் வந்தது. ரேணுவும் மகேஷும் வழக்கமான ஊத்து நிறுத்தத்தில் நிற்க அவசரமாய் இயற்கை உபாதைக்காக பஞ்சாயத்து கட்டண கழிப்பறைக்கு போனாள் ரேணு. மகேஷு மகேஷிற்கும் கொஞ்ச நாட்களாய் ரேணுவின் செயல்பாடுகளில் மாற்றம் தெரிந்தது. ரேணுவோட ஒவ்வொரு முறையும் தான் வெளியே பயணித்து திரும்பியதும் ஏதோ ஒரு மாற்றம் தன் உடல் நிலையில் வருவதை உணர்ந்தான் மகேஷ். இருப்பினும் ரேணுவின் மீது இருந்த காதலில் மாற்றம் இல்லாதிருந்தான். அதுபோல ரேணுவும் மாறவில்லை என்று முழுமையாக நம்பினான். சடசடவென கொட்டிய மலைத்தூறல்கள் பனியின் குளிர்ச்சியை உடம்பில் கொட்டியது. யோசனையாய் காத்திருந்த மகேஷ் அவளது செல்போனில் குறுந்தகவல் வந்த எச்சரிக்கை மணி கேட்டு திரும்ப ரேணுவின் அலைபேசி அவளது கை பையோடு வண்டியிலேயே தொங்கியது கண்ணில் பட்டது.
அவசரமாய் அந்த அலைபேசி மழையில் இருந்து நனைவதை தடுக்க கையில் எடுத்தவன் எதேச்சையாக அந்த குறுந்தகவலை பார்க்க. அழி இதயம் அழி இதையும் அழி வாசகம் சிவப்பாய் கண் சிமிட்டியது. பதட்டத்தில் சில நிமிடங்கள் உறைந்தவன் பட்டென அதை அழித்து உள்ளேயும் வெளியேயும் சுனாமியாய் சுதாரித்தான். ஏறத்தாழ பதினைந்து நிமிடங்கள் படபடப்பாய் பரபரப்பாய் நகர அதோ ரேணு. நடையில் எப்போதுமுள்ள துள்ளல்கள் தொலைந்திருந்தது. மெல்ல மகியின் அருகில் வந்தவள் எனக்கு ரொம்ப கிறக்கமா இருக்கு மகி. நாம குளிர்பானம் குடிக்கலாம் இந்தா பிடி. தயாராய் தாயாராய் தயாரித்து வைத்திருந்த குளிர்பான பாட்டிலை எடுத்து நீட்டினாள் ரேணு. ஏ என்ன ரேணு உடம்பு சரியில்லையா? உன் கை ஏன் இப்படி நடுங்குது? கேட்டவாறே அவள் கையில் இருந்து அதை வாங்கினான் மகேஷ். ஆ அது குளிரு நானே இத முதல்ல இத குடிக்கிறேன் அப்புறம் நீ குடி சொன்ன ரேணு திடீர் திருப்பமாய் மடமடவென குளிர்பானத்தை குடித்துவிட துடிதுடித்து போனான் மகேஷ். மகி என்னால முடியல. எங்க வீட்டில் உன்னை தலைமுழுக சொன்னாங்க. அதோட உன் கதையை முடிக்கச் சொன்னாங்க. நான் மறுத்து பார்த்தேன். இப்போ நான் குடித்தது விஷம் கலந்து கொண்டு வந்த குளிர்பானம். உன் கையிலையும் அதுதான். நம்ம காதல் உண்மைனா நீ விரும்பினா இதை குடிக்கலாம். என்னைய மன்னிச்சிடு. கண்ணீர் மல்க மகேஷின் காலில் விழுந்து கதறினாள் ரேணுகா. ஐயோ ரேணு என்ன காரியம் பண்ணிட்ட. நாம வாழ பிறந்தோமா இல்லை இப்படி சாக பிறந்தோமா? உண்மையான காதல் எந்த காலத்திலும் சாகாது. நம்ம காதலும் காலம் கடந்து நிற்கும். உன்னைய நானும் கொஞ்சம் சந்தேகப்பட்டது உண்மைதான். என்னைய மன்னிச்சிடு. நம்ம காதலுக்கு அழிவே கிடையாது சொல்லியவாறு மகேஷும் மடமடவென ரேணு குடித்த குளிர்பானத்தை குடித்தவாறே அவள் மீது சரிந்தான். இடையில் சற்று நின்றிருந்த மழை மீண்டும் தொடங்கி இவர்களை நனைக்க ரேணுவை அப்படியே தன்னுடைய ஜெர்கினில் கட்டி அணைத்தவன் அட அசடே நீ கொண்டு வந்த விஷ மருந்து குளிர்பான பாட்டிலே ஐயா மாத்திட்டேன். பதட்டத்தில் நீ அதை கவனிக்கலை. இப்போ நீயும் நானும் குடித்தது வெறும் குளிர்பானம் தான். இனி நம்மளை எந்த சக்தியும் பிரிக்க முடியாது. நான் எப்படி சுதா சுதாரிச்சுங்கிற விவரத்தை அப்புறமா சொல்கிறேன். இனிமே தான் நம்முடைய இந்த காதல் கல்யாண பயணம் வெற்றிகரமாய் தொடங்க போகுது என்றவனாய் சிரித்தவாறே செல்லமாய் அவள் காதை கடிக்க அதிர்ச்சியும் ஆனந்தமுமாய் முழித்த ரேணு போடா பொறு மீண்டும் சொல்லி அவன் மார்பில் தன் தலையால் முட்ட ரெண்டு பேரும் ஒரு சேர உருண்டார்கள் ரோட்டில் ஊத்தில். அங்கே காதல் ஊற்றெடுத்தது அருவியானது.